அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் டயத்தில் இந்த மாதிரி பஞ்சு போல் சாஃப்டான கேக் வந்து வெறும் நீங்கள் 10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துர்லாங்க. அதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற இட்லி பாத்திரத்தை மட்டுமே வச்சு இந்த ஈஸியான கேக்கை செஞ்சிட முடியுங்க. இதை செய்கிறதுக்கு வெறும் 3 இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் போதும். இதில் நம்ம மைதா, தயிர், பால், பட்டர் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் வெறும் 3 பொருள் வச்சு செய்யக்கூடிய சூப்பரான சாஃப்டான கேக் எப்படி செய்யறது நம்ம இந்த பதிவில் பார்க்கலாங்க. இப்போ இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த கேக் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. வறுத்த ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, வறுக்காத ரவையாக இருந்தாலும் பரவாயில்லங்க. இப்போ இதில் 1/2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரவைன்றதுனால இது ரொம்ப வந்து மைதா மாவு மாதிரி நைஸாக ஆகாது, அது கொஞ்சம் கொரகொரன்னு தான் இருக்குங்க, பரவாயில்ல. இப்போ இதில் நம்ம இன்னைக்கு சேர்க்க போகிறது 3 முட்டை நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம முட்டையெல்லாம் சேர்க்கறதுனால இதில் பால், தயிர், பட்டர் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ இதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லாத பட்சத்தில் நீங்கள் குக்கிங் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ முட்டையோட வாசனை வராமல் இருக்கிறதுக்காக இதில் கொஞ்சமாக நம்ம வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாங்க. வீட்டில் வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் வந்து ஒரு 2 வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்ததுக்கப்புறம் மூடி போட்டு இதை பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே ஊற்றிடக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா இதை பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இது இல்லாத பட்சத்தில் வீட்டில் இருக்கிற ஆப்ப சோடா மாவு கொஞ்சமாக சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சதை தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி கிண்ணத்தில் நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவி அந்த கிண்ணத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் ஆவியில் ஒரு 10 நிமிஷம் வேக வைக்க போகிறோம். அதுக்கு இட்லி பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு ஓரளவுக்கு நல்லா காய வச்சதுக்கப்புறம் இட்லி தட்டு போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த கேக் கிண்ணத்தை நம்ம இதில் வச்சிடலாங்க. நீங்கள் இந்த மாதிரி கிண்ணம் இல்லைனாலும் வீட்டில் இருக்கிற சின்ன டம்ளர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் மேலே கார்னிஷ்காக கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண ட்ரை ஃப்ரூட்ஸ் நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் தாராளமாக இதை ஸ்கிப் பண்ணிடலாங்க. இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே இதை வேக வச்சுக்கலாங்க. 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது 10 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா ஸ்பூனில் ஒட்டாமல் இந்த மாதிரி வரணும். இப்போ கேக் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாங்க. இதை எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஓரத்தை கத்தி வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு ஈஸியாக எடுக்க வந்துடும். அவ்வளோதாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி சிம்பிளான கேக் வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸாக இது இருக்கும். இது செய்கிறதும் ரொம்பவே ஈஸி. கண்டிப்பாக நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.